இப்போவே ஒரு சவரன் 80,000 82,000 போதுங்க, வாங்கவே முடியாது போல். அப்போ அவங்க ஐயோ செய்கூலி சேதாரம் நான் கணக்கு எடுக்க மாட்டேன், ஓகேவா?
செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்தா 1 லட்ச ரூபா.
1 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க காலத்தில் 2 லட்சம் 3 லட்சம் ஆகிடும். அப்போ அவங்களுக்கு என்ன நம்மளால சேர்த்து வைக்க முடியும்? நல்ல ஒரு படிப்பு, அவங்க வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல வீடு. ரெண்டு வீடுலாம் கிடையாது, இட்லி கடை இருக்கிற வீடு தான் எங்கள் வீடு. ஆயுத பூஜைலாம் கொண்டாடணும் பார்த்தீங்களா, அதுதான் எங்கள் வீடு. இது வந்து ஜஸ்ட் ஒரு ஆஃபீஸுங்க. எதுக்காக இந்த ஆஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒர்க்குன்னு ஒன்று இருந்தால் அது ஒர்க் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும். நம்ம வீட்டிலே இருந்தால் ஒரு சோம்பேறித்தனம் வரும். நம்ம வீடு தானே அப்புறம் பார்த்துக்கலான்ற சோம்பேறித்தனம் வந்துட்டாலே நம்மளால் வேலை செய்ய முடியாது. அதே நேரத்தில் ஒரு அலட்சியம் வந்துடும், இதுதானே அதுதானேன்ற ஒரு பயபக்தியோடு நம்ம ஐயோ நம்ம இதுக்கு காசு கட்டணும், நம்ம இதுக்கு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ற ஒரு பயம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஓடிட்டே இருப்போம், உழைச்சிட்டே இருப்போம். அதுக்காக மட்டும்தான் இதை எடுத்தோம். இன்னொரு ரீசன், குழந்தைங்க இங்கே இருக்காங்க படிக்கிறாங்க அப்படின்றதுக்காக நாங்கள் பண்ணது. அது வந்து இப்போது வேறு ஏதாவது வாடகை வீடு இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் வந்து மாறிடுறோம்.
மாற போகிறோம். வேற ஏதாவது வீடு பார்த்து
வேறு என்ன வாடகைலாம் வேணாங்க, லீஸுக்கு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். வாடகைலாம் மாதம் மாதம் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
மாறலான்னு ஐடியாவில் தான் இருக்கும். மாறலான்னு ஐடியாவில் தான்.
மாறுறது ஐடியாவில் தான் இருக்கும். எங்களுக்கு இன்னும் செட் ஆகலை. கிளைமேட் செம்ம சூப்பராக இருக்குது, சில்லுன்னு காத்தடிக்குது. ஹாய், இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் வந்து என் பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னோடய பிறந்த நாள் எப்படி போச்சுன்னு வந்து நான் வீடியோஸ் என்னால் எடுக்க முடியல. ரொம்ப வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஒரு கசமசா வேலையெல்லாம் நடந்து போச்சா, அதனால எங்களால் எடுக்க முடியல. ஏன்னா அன்றைக்கி காலையில் வந்து நான் குளிச்சுட்டு எனக்கு வந்து நான் பர்த்டேக்காக எடுத்த சாரீ வந்து கரெக்ட் டைமில் என் கைக்கு வரல, அதனால வந்து என்னால் கட்ட முடியல. ஸோ வந்து சரி நீங்கள் தான்ப்பா எடுத்தீங்க, சர்ப்ரைஸாக கொடுத்தீங்க, அது எனக்கு வரல, ஓகேவா?
நீ ஏன் எடுத்த?
அது வந்து நைட்டு தான் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் எனக்கு பர்த்டேக்கு அந்த சாரீ கட்டணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது, கட்டிட்டேன். அவர் வந்து எனக்காக தேடி கண்டுபிடிச்சி அது வந்து எனக்கு என்ன பிடிக்கும் எப்படி பிடிக்கும்னு அவரே பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்காரு. கேட்டால் சொல்லுவார், எனக்கு புடவை எடுக்கவே தெரியாது அப்படின்னும் சொல்லுவார். ஆனால் வந்து எனக்கு உண்மையிலேயே நான் எப்படி கட்டுவேன்னு அவருக்கு தெரியும். அவர் சாரீ நல்லா வாங்கிட்டு வரேன்னா கூட நான் அதை எப்படியும் மேட்ச் பண்ணி கட்டுவேன்னு அவருக்கு தெரியும். அதனால தான் வந்து சமாளித்து எப்படியோ வாங்கிட்டு வந்துட்டாரு. ஆனால் பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. விலை ரொம்ப அதிகமாக கொடுத்து வாங்கிட்டு வந்துருந்தாரு. அதுக்கப்புறம் ப்ளவுஸ், இதில் சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா, ப்ளவுஸுமே வந்து கரெக்டாக தைச்சி வாங்கிட்டு வந்தார். இருக்கிற ப்ளவுஸுங்களே அது எனக்கு ரொம்ப சூப்பராக செட் ஆச்சு. நானே கேட்டேன், எப்படிங்க இது இதெல்லாம் அப்படின்னு. அது அப்படி தான், அன்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் வெளிப்படும் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, அது வரைக்கும் சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வந்து சர்ப்ரைஸாக புடவையோ இல்லை வந்து பூவோ இல்லை வந்து சின்ன சின்ன பொருள் ஏதாவது நம்ம ஆசைப்படுறதை செஞ்சால் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து எங்களுக்கு ஒரு வேலை இருந்தது, நாங்கள் போயிட்டோம். ஈவினிங் தான் வந்தோம். மறுபடியும் ஈவினிங் ஒரு வேலை வந்துருச்சு. அந்த சின்ன கேப்பில் வந்து எனக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணி கேக் வாங்கி ரொம்ப வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப எமோஷனாக இருந்தது. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரிலாம் வந்து உனக்கு அமையும், இந்த டைமில் நம்ம கேக் வெட்டுவோம். நான் கேக் வெட்டுவோன்னே நான் நம்பலை, ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்றதுனால அது எனக்கு நம்பிக்கையே இல்லை. சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. LACHU SUJAN gift கொடுத்தாங்க, ஹஸ்பண்ட் கொடுத்தாரு, நிறைய கிஃப்ட்லாம் வந்துச்சு. அதெல்லாம் வந்து நான் அந்த கிஃப்ட் வீடியோவில் நான் போடுவேன்.
என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம். அது என்னென்னா, நானும் என் ஹஸ்பண்டும் இருக்க மாதிரி, குழந்தைங்களும் இருக்க மாதிரி, குழந்தைங்க வந்து முஸ்லீம் ட்ரெஸ் போட்டு நான் இப்படி கையை பிடிச்சிட்டு நிற்கிற மாதிரி. அது எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஃபோட்டோ. ஏன்னா வந்து அந்த ட்ரெஸ்ஸில் ஒரு ஃப்ரேம் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுருந்தோம். ஆனால் அதை வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கார் வந்து வெயிலில் நிற்குதுன்றதுக்காக நான் அங்கே நிறுத்திட்டு இருக்கிறேன். நம்ம வாங்க நிழல்லே போயிடலாம், ஓகேவா? இதில் இருக்கிறதுலே இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா ஃபோட்டோ. நான் வந்து நிறைய ஃபங்க்ஷனில் எங்கள் அம்மா கூட ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். ஆனால் வந்து என்கிட்ட ஒரு ஃபோட்டோ கூட சேர்ந்த மாதிரி எதுவுமே இல்லை. நான் ரொம்ப நாளாக அவர்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தேன். அதாவது எங்கள் அம்மா தவறுனதுக்கப்புறம் நான் கேட்டுகிட்டே இருந்தேன், இந்த மாதிரி அம்மா ஃபோட்டோ ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து நானும் எங்கள் அம்மாவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பார்த்தாரு. எனக்கு ஒரே எமோஷன் ஆகிடுச்சு, செம்ம அழ. நார்மலாகவே நான் ஒரு எமோஷனான ஆள். அதில் எனக்கு இந்த மாதிரி சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம்லாம் இது பண்ணும்போது ரொம்ப அழ வந்துருச்சு. சுஜன் வந்து, அம்மா ஏம்மா இதுக்கெல்லாமாம்மா அழுவேன் அப்படின்னு கேட்டார். இருந்தாலும் வந்து எனக்கு அந்த எமோஷன் வந்து என்னால் தாங்க முடியல, அதனால் ரொம்ப அழ வந்துருச்சு. ஸோ வந்து எனக்கு அது செம சந்தோஷம், அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடச்சிது. எதனால் அந்த மாதிரி எமோஷன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பர்த்டேக்கு எப்போவுமே வந்து எங்கள் அம்மா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சாரீ எடுத்து வச்சுருவாங்க. நான் எடுத்து வச்சிட்டேன் அப்படி நான் சொல்லுவேன், காசு இல்லாத நேரத்தில் இதெல்லாம் தேவையான்னு நான் கேட்கும்போது, ஏன்னா எங்கள் அம்மா வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருந்தாங்க. காசு இல்லாத தேவையான்னு நினைக்கும் போது நான் இருக்கிற வரைக்கும் எடுத்து கொடுப்பேன், அப்புறம் உனக்கு யார் எடுத்து கொடுப்பான்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு அந்த வலி, அந்த கஷ்டம் எதுவுமே எனக்கு புரியாது. அதை வந்து நான் உணர்ந்து எனக்கு அதை டைமில் வந்து எங்கள் அம்மாவை பார்க்கும்போது அது உண்மை தானே, யார் நம்மளுக்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடி யார் எடுப்பா, அம்மா மட்டும்தான் எடுப்பாங்க. ஸோ வந்து எனக்கு அந்த எமோஷன் ஆச்சு. அதே அப்படியே ஆப்போசிட்டாக மாறி ஹஸ்பண்ட் வந்து எனக்கே தெரியாமல் நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் வந்து ஆன்லைன்லேயுமே ஆர்டர் பண்ணிட்டேன், சாரியும் பண்ணிட்டேன், சுடிதாரும் பண்ணிட்டேன் பர்த்டேக்கு. ஆனால் அது கரெக்ட் டைமுக்கு வராதுன்றதுனால என்னை நேரடியாகவே கூப்பிட்டு போயிட்டு உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கன்னு சொன்னார். எனக்கு வந்து இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். என்னை வீட்டுக்கிட்ட வந்து விட்டுட்டு அவர் தனியாக போயிருக்காரு. எப்போ போனார்? நிறைய பேர் நான் வந்து கமெண்ட்லேயே கேட்டிருந்தீங்க, நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்களா அப்போ நீங்கள் தானே. நான் நிஜமாக நான் போவே இல்லைங்க, நான் வீட்டில் தான் இருந்தேன். அவர் தான் அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டு போனார், எடுத்துகிட்டு வந்தார், காமிச்சார். அந்த ப்ளவுஸ் தைச்சி எடுத்துகிட்டு வரும்போது தான் அந்த சாரியை நான் பார்த்தேன். அது வந்து ரொம்ப ஒரு டச்சிங்கான மூமெண்ட். ஏன்னா எல்லா பொண்ணுங்களுக்குமே புடவைன்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே பிடிக்கும். புடவை வந்து கலர் கலராக கட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அம்மா இல்லாத குறை கொஞ்சம் எனக்கு கரைஞ்ச மாதிரி இருக்குது, அதனால ஒரு ஹாப்பி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன நிறைய பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு சேர் வாங்கியிருக்கோம், அந்த எம்டி சீட் மாதிரி. அது வந்து ரொம்ப நாளாக அந்த ரோலிங் சேர் வந்து நல்லா பெருசாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வாங்கிட்டு வந்துட்டார். அது என்கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து இந்த சேர்லலாம் ஒன்று உட்கார வச்சு ஓனருன்னு சொல்லலாம்லாம் நான் நினச்சிட்டு இருந்தேன், அதெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த சர்ப்ரைஸ்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் எங்களுக்கு டைம் இல்லாததுனால எங்களால் பண்ண முடியல.
அது ஒன்று. நெக்ஸ்ட் வந்து லட்சம் வந்து எனக்கு அவங்க அப்பா கிட்டேருந்து காசை வாங்கி ஒரு 2000 ரூபாய் கிட்ட இருக்கும், சில்லறை சில்லறையாக கொடுக்குறா. அம்மா இது ஒரு கிஃப்ட், இது ஒரு கிஃப்ட்டுன்னு அவருக்கும் கொடுக்குறாங்க. இவர் சுஜன் வந்து அவர் உண்டியில் எங்கேயோ காசு வச்சிருந்தாரு போல, அதுனா ஒரு 30 ரூபா 40 ரூபா இருக்கும். எடுத்துகிட்டு வந்து அம்மா இது உன் பர்த்டேக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது எனக்கு வந்து மறக்க முடியாது. ஏன்னா என் குழந்தைங்களுக்கு எனக்கு ஏதோ செய்யணுன்ற ஆசை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பெருசு. அந்த பெருசு வந்து எனக்கு என் வாழ்க்கையில் இதை விட வேறு என்ன வேணும், பொண்ணுங்களுக்கு அதுதானே வேணும். ஸோ வந்து எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. அது எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் மாமியாருமே செயின் போட்டாங்க, அதுவுமே ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஸோ வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் தான் நாங்கள் முடிவு பண்ணோம், இட்லி கடை படத்துக்கு போகலாம், ஃபேமிலியாக போகலாம். ஏன்னா நம்ம கடை வச்சுருக்கோம், அதே பேரில் இருக்கேன்றதுக்காக போகலாம்லாம் நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். நான் அன்றைக்கி அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களால் போக முடியல. அம்மா வந்து வேணாம் டயர்டாக இருக்கீங்க, அதனால் நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னி வரைக்கும் போக முடியலங்க. இன்றைக்கி போய் ஆகணும்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மழை வேறு வர மாதிரி இருக்குது. ஆனால் வெயிலும் அடிக்குது, மழையும் வருது, நல்ல கிளைமேட். எனக்கு வந்து மழை வந்து சில்லுன்னு காற்றடிச்சா ரொம்ப பிடிக்கும். அது வேறு மழை அங்கே இறங்கியிருக்கு, அப்படியே நம்ம பக்கம் வரும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, மனசு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியல. நம்மளே தட்டு தடுமாறி அவன் இவன் கிட்ட பேச்சு வாங்கி அடுத்தவங்க கிட்ட அடுத்தவங்க நம்மளை பொறாமப்படுற அளவுக்கு நம்ம வளர்றோம்னு நினச்சி நம்ம வந்து ரொம்ப போராடி கீராடி வெளியே வரலான்னு பார்க்கும்போது ஒரு சிலர் அதை தடுத்தாலும் பரவாயில்லைங்க, அதை கெடுக்கணும்னு ஏன் நினைக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. என்னோட சேனல் மாதிரியே கவி லட்சுன்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி என்னோடய ஃபோட்டோ, நாங்கள் போட்டிருக்க பேர் எல்லாத்தையுமே அப்படியே சேம். ஒரு நிமிஷம் நானே பார்த்தா கூட ஐயோ இது ஏன் என்னோட இது போலையே அப்படின்னு நான் நினச்சிருவேன் போல். அந்த மாதிரி அக்யூரேட்டாக பண்ணியிருக்காங்க. ஏன் தான் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு உண்மையிலேயே புரியல. இதனால என்ன கிடைக்குது? சரி ஓகே, அப்படி பண்ணுறதான் பண்ணுறீங்க, எங்களை ஏமாத்துறது ஓகே, அடுத்தவங்களையும் வந்து நம்புறவங்களையும் வந்து இந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் காசு அனுப்புங்கன்னு சொல்லி ஏமாற்றி இதனால என்ன வரப்போகுதுன்னு தெரியல. நம்ம பண்ணுற ஏதோ ஒரு தப்பு வந்து இன்றைக்கி வேணால் மறைக்கப்படலாம், ஆனால் வந்து என்றைக்காவது ஒரு நாள் அதுக்கு வந்து தண்டனை கிடைக்குன்றதை இங்கே நிறைய பேர் மறந்துடுறாங்க.
ஆல்ரெடி மெயில் போட்டேன்.
நான் வந்து மெயில் போட்டுட்டோம், அது வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டோம். ஆனாலுமே 72 ஹவர்ஸா 72 ஹவர்ஸில் தான் வருமா?
72 hours.
இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்க நம்ம பண்ணிட்டோம் ரிப்போர்ட், அது வேறு விஷயம். இருந்தாலும் வந்து நிறைய பேர் அதை பார்க்குறவங்க என்ன, நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், எதுவாக இருந்தாலுமே தீர விசாரித்து கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி, முடியலையா நேராக கூட போங்க. உங்களுக்கு வேலை வேணும்னா நேராக கூட போயிட்டு இது அவங்க தானா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணினான்னு பாருங்கள், கன்ஃபார்ம் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அந்த வேலையை வாங்கிக்கோங்க.
ஏய், பார்ட் டைம் ஜாப்
அது வந்து நம்ம முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம பார்ட் டைம் ஜாபே போட மாட்டோம். ஏன்னா வந்து இதில் ரிஸ்க் இருக்கும், தேவையில்லாத பிரச்சனை வரும்ன்ட்டு நாங்கள் போடுறதே கிடையாது. ஒரு வேளை நாங்கள் பார்ட் டைம் ஜாப் போடுறோம் அப்படின்னா எங்களோட கவி ஜெகன் ஃபஸ்ட்டு யூடியூப் சேனலில் போட்டுட்டு தான் நான் வந்து இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு அந்த மாதிரி போடுவேன். அதுவும் இந்த காசு கட்டுற வேலைக்கெல்லாம் நான் வந்து ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன். நம்ம பண்ணுற உதவி வந்து பிரயோஜனமாக இருக்கணும் இல்லையா? அதனால வந்து ஏன்னா நானுமே ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்திருக்கேன், எனக்குமே ஒரு வேலை வேணும்னு நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் அதுக்காக இந்த மாதிரி காசு கட்டுற வேலை, அவங்க இதை கொடுத்தா தான் அதை கொடுப்பேன், அந்த மாதிரி வேலைக்கெலாம் நம்ம போகவே கூடாது. வேலை செஞ்சதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா அந்த வேலைக்கு தான் நம்ம போகணுமே.
ஆள் சேர்க்கிற வேலை,
அப்படிப்பட்ட வேலையை தான் நான் போடுவேன், போட மாட்டேன், மேக்ஸிமம் போட மாட்டேன். போடுறதா இருந்தால் இப்படி தான் போடுவேன்.
ஆள் சேர்க்கிற வேலை, சேர்க்குற வேலை.
என்னோட ஆமாம், அந்த ஆள் சேர்க்குற வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேங்க. அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து உண்மையாக சொல்லணும்னா இது வந்து நம்மளை அவ்வளோ பேர் நம்மளை நம்புகிறாங்கன்னும் போது அதை வந்து நான் வந்து ரொம்ப நல்லவ, அப்படியே உண்மையாக இருப்பேன் அதெல்லாம் கிடையாது. என் மனசாட்சிக்குன்னு ஒன்று இருக்குல்ல, இதை வந்து நான் பண்ணால் இதில் ஏமாறுவாங்கன்னு தெரியும். அதனாலே நான் சில விஷயம்லாம் பண்ண மாட்டேன். அதில் இதுவும் ஒன்று. நான் இதை பண்ணதே கிடையாது, பண்ணவும் மாட்டேன். சப்போஸ் யாராவது அந்த சேனல் உங்கள் கண்ணில் பட்டாலோ இல்லை வந்து மெசேஜை நீங்கள் பார்த்தாலோ தயவு செஞ்சு அதை நான் தானான்னு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த ஃபேன் பேஜுன்றது நான் கிடையாது. அதனால் அதை வந்தால் கூட நீங்கள் தயவு செய்து விட்டுருங்க, பிளாக் பண்ணிவிடுங்க, உங்களுக்கு அது தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லையா எனக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள், நீங்கள் தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கேளுங்க.
இன்ஸ்டாகிராம்.
நான் சொல்கிற வரைக்கும் தயவு செய்து எதுவுமே போடாதீங்க, அவங்கள நம்பாதீங்க.
என்னங்க பர்த்டே போயிட்டு வேற எதுவும் போயிடுச்சு.
ஏங்க பர்த்டே விட இதுதாங்க ரொம்ப முக்கியமான விஷயங்க இது. யாருமே வந்து அந்த பேஜில் போய் தேவையில்லாமல் ஏமாற வேணான்னு பார்க்குறேன். அதுவும் என் வாய்ஸை போட்டு வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வேலை வேணுமா, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், இவ்வளோ காசு அனுப்புங்க, என்னாலே நம்ப முடியல அதெல்லாம். ஐயோ,
எல்லாரும் வந்து ரெண்டு வீடு காட்டுறீங்க அப்படின்னு இன்னமும் கன்ஃபியூஸ்ல இருக்கிறாங்க. என்னதான் சொல்றாங்க?
இது ரெண்டு வீடுலாம் கிடையாது. இட்லி கடை இருக்கிற வீடு தான் எங்கள் வீடு. ஆயத்த பூஜைலாம் கொண்டாடணும் பார்த்தீங்களா, அதுதான் எங்கள் வீடு. இது வந்து ஜஸ்ட் ஒரு ஆஃபீஸுங்க. எதுக்காக இந்த ஆஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒர்க்குன்னு ஒன்று இருந்தால் அது ஒர்க் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும். நம்ம வீட்டிலே இருந்தால் ஒரு சோம்பேறித்தனம் வரும். நம்ம வீடு தானே அப்புறம் பார்த்துக்கலான்ற சோம்பேறித்தனம் வந்துட்டாலே நம்மளால் வேலை செய்ய முடியாது. அதே நேரத்தில் ஒரு அலட்சியம் வந்துடும், இதுதானே அதுதானேன்ற ஒரு பயபக்தியோடு நம்ம ஐயோ நம்ம இதுக்கு காசு கட்டணும், நம்ம இதுக்கு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ற ஒரு பயம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஓடிட்டே இருப்போம், உழைச்சிட்டே இருப்போம். அதுக்காக மட்டும்தான் இதை எடுத்தோம். இன்னொரு ரீசன், குழந்தைங்க இங்கே இருக்காங்க படிக்கிறாங்க அப்படின்றதுக்காக நாங்கள் பண்ணது. அது வந்து இப்போது வேறு ஏதாவது வாடகை வீடு இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் வந்து மாறிடுறோம்.
மாற போகிறோம். வேற ஏதாவது வீடு இருந்தா
வேறு என்ன வாடகைலாம் வேணாங்க, லீஸுக்கு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். வாடகைலாம் மாதம் மாதம் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
மாறலான்னு ஐடியாவில் தான் இருக்கும். மாறலான்னு ஐடியாவில்
மாறுறது ஐடியாவில் தான் இருக்கும். எங்களுக்கு இன்னும் செட் ஆகலை. கிளைமேட் செம்ம சூப்பராக இருக்குது, சில்லுன்னு காத்தடிக்குது. ஓகே, இதுதான் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி சென்னையில் இந்த டர்ன்னு வண்டி ஓடுற இடத்துல, இது வந்து மெயின் இடம், இது வந்து என்ன சொல்கிறது, ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது, ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்குது, அதெல்லாம் வேணாம். இந்த மாதிரி சுற்றி இயற்கையோட காற்று நல்லா அடிக்கிற இடத்துல நம்ம வந்து கூப்பிட்டா குரல் கொடுத்து ஒரு 10 பேர் டக்குன்னு வந்துடணும், அந்த மாதிரி இடத்துல இருக்கணும். நீங்கள் இருக்கிறது ஒன்றா 10 பேர் கூப்பிட்ற இடம்லாம் கிடையாதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க.
பக்கத்துல எங்க கடை
பக்கத்தில் வந்து எங்களுக்கு ஒரு சேஃப்டி இருக்குது, அதனால நாங்கள் தைரியமாக இருக்கோம். இங்கே வந்து எல்லாமே ஆளுங்க இருக்காங்க, பார்க்குறதுக்கு தான் வந்து காலியாக இருக்க மாதிரி தெரியும். இந்த ரோடு மட்டும் தான் கொஞ்சம் வீடுங்க வந்து இன்னும் வரல, வந்துருச்சுன்னா இதுவுமே கொஞ்சம் இதுவாகிடும். ஸோ வந்து எங்களுக்கு இப்படி தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு. காலையில் எழுந்துக்கிறோம், இட்லி கடை வேலையை முடிக்கிறோம், வீட்டில் வேலையை பார்க்குறோம், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், மறுபடியும் நாங்கள் கிளம்பி சாப்பாடு கட்டின்னு ஒரு ப்ராப்பராக வேலைக்கு வர மாதிரி தான் நாங்களும் ஒரு வேலைக்கு வந்துடுறோம். இங்கே வந்து எங்களோட ஒர்க்கு பார்க்குறோம், வீடியோ எடுக்கிறோம், நாங்கள் பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசுகிறோம், எழுத வேண்டிய கண்டென்ட் எழுதுகிறோம், எடுக்க வேண்டிய வீடியோஸ் எடுக்கிறோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு மதியம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் எங்கள் ரிலாக்ஸேஷனுக்காக நாங்கள் டிவி பார்ப்போம். டிவிலாம் கிடையாது, அதான் வீடியோஸ் ஏதாவது பார்ப்போம். அதுலேயுமே ஏதாவது ஒரு விஷயம் நாங்கள் கற்றுக்குறோமான்னு தான் பார்ப்போம். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5-6 மணி ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு குழந்தைங்கள செஸ் கிளாஸ் கூப்பிட்டு போவோம். அது முடிஞ்சிருச்சுன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போய் இல்லை டிஃபன் செஞ்சு அப்படியே அவங்கள படுக்க போட்டு அவங்கள படிப்பு சொல்லி இந்த மாதிரி வேலை தான் போயிட்டுருக்கு. இப்படி தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. நான் வந்து மஞ்சள் கலரில் கட்டின்னு இருக்கிறேன்னா இங்கே இருக்க மாடுங்கள்லாம் என்னை ஒரு மாதிரி பார்க்குது, இது யார் இதுன்னுட்டு கொஞ்சம் பயமாக இருக்குது. இப்படி தான் வாழ்க்கை வந்து குடுகுடுன்னு ஓடிட்டுருக்கு, ட்ரெயின் மாதிரி. நம்ம வாழ்க்கை வந்து எதை நோக்கி போகுதுன்னே தெரியல, எதையோ நோக்கி போயிட்டே இருக்குது. ஒரே விஷயம் சொல்கிறேன், வாழ போகிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை. இதில் ரொம்ப பிடிச்சவங்களும் சரி பிடிக்காதவங்களும் சரி, நம்மளை ஏமாத்துறவங்க, நம்ம ஏமாத்துறோமே இவங்கெல்லாம் எங்களுக்கு எங்கே தெரிய போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இவங்க எல்லாருக்குமே சொல்கிற விஷயம் ஒன்று தான். நாங்கள் ஏமாறுறவங்களும் ஒரு வாழ்க்கை தான், ஏமாத்துறவங்களுக்கும் ஒரே ஒரு வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கை போயிடுச்சுன்னா நம்மளால வாழவே முடியாது. இந்த தத்துவம் நான் இதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, ஏன்னா சும்மா சொல்ல சாச்சா உங்களுக்கு போய் சொல்லணும்னா சும்மா சாதாரணமாக சொல்கிறேங்க.
யாருக்குங்க சொல்றேன் எனக்கா? சரி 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 சரி.
ஒரு ஒரு ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன்.
பார்த்தேன், ஏதோ மனசுல இருக்கிறது ஏதோ சொல்றாங்க, எனக்கு தான் நினைக்கிறேன்.
அதெல்லாம் இல்லைங்க. ஏங்க நீங்கள் வேற எங்கேயோ போச்சு.
நான் யாரையும் ஏமாத்தலைங்க.
நான் சொல்கிறேன், இந்த வாழ்க்கை வந்து ஒரே ஒரு வாழ்க்கை, ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கையை அனுபவித்து வாழணும். நான் கஷ்டப்படுறேனே நான் எங்கே வாழ்கிறது இல்லை, கஷ்டப்பட்டாலுமே நம்ம வந்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் இல்லாமல் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் கடவுள் நம்மளை வச்சுருக்காருன்னா அதுவே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் தான். அந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோம். எவ்வளோ பேர் பணக்காரங்களுக்கு கூட எதோ வருது, ஆனால் நம்மலாம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கோம், ரொம்ப பாதுகாப்பாக இருக்கோம்னா அது எல்லாத்துக்குமே கடவுளோட செயல்னு கூட சொல்லலாம். அந்த வாழ்க்கையை நம்ம ரொம்ப நல்லா அனுபவித்து சந்தோஷமாக வாழணும். மெயினாக வந்து குழந்தைங்கள இருக்கிற வீட்டில் வந்து அது வந்து சொல்லவே முடியாது. குழந்தைங்கனாலே சந்தோஷம்தான். அந்த குழந்தைங்களுக்காக நம்ம என்ன பண்ண முடியும், என்ன சேர்க்க முடியும்? இந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டோம், அவங்க வாழும்போது என்னென்ன மாறும் தெரியாது. இப்போவே ஒரு சவரம் 80,000 82,000 போதுங்க, வாங்கவே முடியாது போல். அப்போ அவங்க ஐயோ செய்கூலி சேதாரம் நான் கணக்கு எடுக்க மாட்டேன், ஓகேவா?
கைக்கூலி சேதாரம்லாம் சேர்த்தா 1 லட்ச ரூபா.
1 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க காலத்தில் 2 லட்சம் 3 லட்சம் ஆகிடும். அப்போ அவங்களுக்கு என்ன நம்மளால சேர்த்து வைக்க முடியும்? நல்ல ஒரு படிப்பு, அவங்க வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல வீடு, அவங்க நிம்மதியாக இருக்க கொஞ்சம் காசு பணம், இது எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்போ வந்து இந்த உலகத்தை விட்டு போனாலும் நம்மளுக்கு கவலை கிடையாதுன்னு இருக்கலாம். இது எல்லாமே எங்கள் அம்மா போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது.
அதாவது.